ர ந ர ந ர நு ரே ந ரே ர ந ர ந.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். காலையில் இவங்களுக்கெல்லாம் நல்லா ஜாலியாக விளையாடுறது தான் வேலை. அதுக்கப்புறம் நல்லா படுத்து தூங்குவாங்க. விளையாண்டுட்டு நேராக வந்து நம்ம வாசலிக்க வந்தோன்னே பிஸ்கட் கேட்க வந்துடும். தண்ணி வந்து இந்த வெயில் காலத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப அவசியமாக தேவைப்படுறதா இருக்கும். அதனால் உங்களால் முடிஞ்சது எந்த சைஸ் பவுலோ அதை வச்சாலும் பரவாயில்ல, சின்ன சைஸில் வச்சாலும் பரவாயில்ல. நான் வந்து இந்த பவுல் வச்சுருக்கிறேன். தீர தீர அதில் தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்கிறேன். அதுங்களுக்கு வந்து அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வந்து குடிச்சிட்டு போகுதுங்க எல்லாமே. காலைல கஞ்சி தான் தம்புக்காக வச்சிட்டு இருந்தேன். கஞ்சி வீட்டிலே நான் ரெடி பண்ணது தான். இது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி. பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன் பாருங்கள். நாட்டு சக்கரை போட்டு தான் இன்றைக்கி அவனுக்கு மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துட்ருக்குறேன். நம்ம வந்து நிறைய சத்தான பொருட்களை ஒரே நேரத்தில் கொடுக்கணுன்னா அந்த சத்து மாவு தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதை வந்து தனித்தனியாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னாலாம் நமக்கு கொடுக்கறது நம்ம செய்கிறதும் கஷ்டம், அதை பசங்க எடுத்துக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு கஞ்சி மாவில் உங்களுக்கு கிடைக்கிறப்ப பசங்களுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். பால் சேர்த்து அவனுக்கு கலந்துருக்கிறேன். இன்றைக்கி காலையில் அதை கொடுத்தேன்னா அவன் குடிச்சிட்டான்னா அவனுக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக இருப்பான் அவன். அதனால தான் காலையிலே கஞ்சி மாவு. இதில் வந்து சுகர் வேண்டாம், இல்லை ஸ்வீட்னஸ் வேண்டாம், நாட்டு சக்கரை கூட வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உப்பு போட்டு கூட குடிக்கலாம் பெரியவங்களாக இருக்கிறவங்க. மார்னிங் டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வெந்நீர் வந்து கெட்டிலில் போட்டிருக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திணை சேமியாலாம் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பும் ஒரு லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் கொடுத்துருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்போன்னு ஃபஸ்ட் டைம் தான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இதில் நிறையா இருக்குது. கம்பு சேமியா, அப்புறம் சோளம் சேமியா, கேழ்வரகு சேமியாலாம் இருந்துச்சு. சரி திணை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போன்னு தான் எடுத்தேன். அதுவே நல்லா நொறுங்கி தான் இருந்துச்சு, நம்ம நொறுக்க வேண்டியதில்லை. அதை வந்து நான் ரெண்டு நிமிஷம் வெந்நீரில் போட்டிருந்தா போதும், அதுக்கு மேலே போட்டால் கெட்டி ஆகிடும்னு போட்டிருந்தது. அதனால் கரெக்டாக டைம் பார்த்துட்டேன். பார்த்துட்டு ரெண்டு நிமிஷம் ஆனோடனே தண்ணியிலேருந்து எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து அவங்க கொடுத்துருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் செய்ய போகிறேன். நெக்ஸ்ட் டைம் வேணால் இதில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி செஞ்சு பார்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அப்படி செய்கிறப்ப நான் அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. ஏன்னா ப்ளைனாக சாப்பிட்றத விட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து சாப்பிட்றப்ப இன்னும் கொஞ்சம் நமக்கு ஃப்ளேவர் டேஸ்ட்டு கிடைக்கும், பிள்ளைங்களுக்கும் காய்கறி சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அது மாதிரி செய்யலாம்னு நினச்சேன். ரெண்டு நிமிஷம் கழித்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா வடித்து எடுத்துட்டேன். தண்ணி ஒட்ட போகிற அளவுக்கு வடித்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இதை இட்லி பானையில் வச்சு வேக வைக்க சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இடியாப்ப தட்டு இருக்கும் பாருங்கள், அதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். சப்போஸ் ஒட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனை, அதனால் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்ச பிறகு இதை அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
அதில் அவங்க கொடுத்துருந்த டயத்துக்கு விட ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ராவாகவே நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா வெந்தால் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக.
இது
போல் இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து உளுத்தம்பருப்பு வெறுமனே தாளித்து நம்ம கொட்டுறப்போ கொஞ்சம் கடுக்கு கடுக்குன்னு அது அப்படி வாயில் கடிபடுங்கிறதுனால நான் உளுத்தம்பருப்பு எடுக்கலை. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது மட்டும்தான் எடுத்துருக்கிறேன். நான் உளுத்தம்பருப்பு சேர்க்க போகிறதில்ல. அது ஏன்னா ரொம்ப கிறிஸ்பியாக பல்லில் கடிப்படுறது எனக்கு அவ்வளோ இதாக கிடையாது. அதனால் நான் அதை எடுத்துக்கல. இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு எடுத்தப்போ நல்லா வெந்து இருந்துச்சு. ஒரு பேனில் இப்போ ஆயிலை ஊற்றிக்கிட்டு அதில் வந்து கடுகு தாளிச்சிக்கிறேன். உங்களுக்கு உளுத்தம்பருப்பு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் உளுத்தம்பருப்பு சேர்க்கல இன்றைக்கி, வெறும் கடுகு. அதில் என்ன கொடுத்துருக்கோ அதை மட்டும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். இல்லைன்னா நம்ம இதில் வெஜிடபிள்ஸ் போடலாம், இல்லை இல்லை தக்காளி அந்த மாதிரிலாம் ஆட் பண்ணலாம். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு இது செஞ்சு பார்ப்போங்கிறதுக்காக அதை மட்டும் ஆட் பண்ணேன். கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருந்தேன். அதனால் அந்த வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா அது வெந்துருச்சு. வெந்ததை வந்து இது வதக்கிட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதனால் அதுக்கப்புறம் திரும்பவும் வேக வைக்க போகிறது இல்லைங்கிறதுனால நான் வெங்காயத்தை கொஞ்சம் நல்லாவே வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு இதை எடுக்கிறப்ப கொஞ்சம் வந்து அது சேர்ந்தாப்புல தான் தெரிஞ்சிச்சு. தனித்தனியாக உதிரியாக மேலால் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக கழண்டு வந்துருச்சு. எண்ணெய் வேறு தடவி வச்சுருந்தேன்னா அதனால் அப்படியே கழண்டு வந்துருச்சு. ஆனால் அப்படி உதுத்து விடுறப்ப அது நல்லாவே உதிர்ந்து வந்துருச்சு. பார்க்க தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கா, ஐயோ கெட்டியாக இருக்கே அப்படின்னு யோசித்தேன். ஆனால் அப்படி உதுத்து விடுறப்ப நல்லா வந்து பொல பொலன்னு அப்படியே உதிரியாக வந்துருச்சு. எனக்கு வந்து டேஸ்ட் வந்து இதில் வெறும் இந்த வெங்காயம் பச்சை மிளகா மட்டும் போட்டு டேஸ்ட் வருமானு ஒரு கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சு. அதனால் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு யோசித்தேன். அதனால் அதில் வந்து நான் லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் புழிஞ்சிக்கிறேன். ஒரு அரை லெமன் எடுத்து நான் அதை புழிஞ்சு இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த டேஸ்ட்டு சேர்றப்ப இப்போ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் வெஜிடபிள்ஸு, டொமேட்டோ எல்லாம் சேர்த்தே செய்யலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் இது பிடிச்சி போச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்த தடவை வந்து நான் வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்ய போகிறேன். அப்படி செய்கிறப்ப உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பாருங்களேன், நல்லா பொல பொலன்னு வந்துருச்சு. அந்த எடுக்கிறப்ப ஒரு எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் நல்லா வந்துருச்சு சூப்பராக. டேஸ்ட்டும் வந்து மோசமாலாம் இல்லை, நான் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து லெமன்லாம் புழிஞ்சிருக்கிறதுனால சைட் டிஷ் கூட தேவைப்படலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக ஏதாவது சட்னி, ஊறுகாய் எது வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து அப்படியே தான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். மாங்காய் சீசன் வந்துருச்சு, அதனால் மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். மாங்காய் வாங்கிட்டு வந்தாலே தம்பு கேட்குற மொதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா தொக்கு தான். அதனால் தொக்கு போடலான்னு சொல்லி ஒரு மூணு மாங்காய் மட்டும் தோல் சீவி எடுத்து இப்போ செதுக்கி எடுத்துகிட்ருக்கிறேன். நிறைய பேர் துருவி போடுவாங்க, எனக்கு துருவி போடுறது பிடிக்காது. இந்த மாதிரி செதுக்கி செதுக்கி எடுக்கிறது தான் இங்கே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது. பாட்டி காலத்துலேருந்து செய்கிறதே இப்படி தான் செஞ்சிட்ருக்குறோம். அதனால் இந்த மாதிரி ரேண்டமாக அப்படி செதுக்கி எடுத்துக்க வேண்டியதான். அது வந்து ஒரே சைஸாக இருக்கணும், ஒரே திக்னஸாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை. ஓரளவு ஒரே மாதிரி வர மாதிரி டக்கு அப்படியே சீவி சீவி நான் எடுத்துக்குவேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் மண் எண்ணெய் சட்டியில் தான் இது செய்ய போகிறேன். ரொம்ப நல்லா வரும் இதில் செய்கிறப்ப. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் செய்வேன். நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்த பிறகு நம்ம செதுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா மாங்காய், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து இதில் எண்ணெயிலேயே தான் நல்லா வதங்கி எடு வரணும். அதனால் நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும் இதுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அது வந்து நம்ம தண்ணி விட்டு வேக வைப்போம். இதுக்கு வந்து தண்ணியே காட்டக்கூடாது, நம்ம எண்ணெயிலேயே தான் வேக வச்சு எடுக்கணும் இதுக்கு. நீங்கள் மாங்காய் பச்சடி பார்க்கலன்னா ஷார்ட்ஸோட லிங்க் உங்களுக்கு தரேன், அதை பாருங்கள். அதுவும் சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இனிப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் கலந்த சுவையாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு மாங்காய் தொக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் மாங்காய் தொக்கு எங்கள் வீட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டிலேருந்து என் பையன் வரைக்கும் எப்படின்னா சாதத்துக்கு தான் தொட்டு சாப்பிடுவாங்கன்னு கிடையாது. தயிர் சாதத்துக்கு, டிஃபனுக்கும் இதை தொட்டு சாப்பிடுவாங்க. அது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம். இட்லி, தோசை, சப்பாத்தி எதை எடுத்தாலும் இது தொட்டு சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது சீக்கிரமே காலி ஆகிடும். தம்பு வந்து தீர்ந்து போச்சுன்னா கேட்குற மொதல் கேள்வி என்னென்னா, அடுத்து எப்போ செய்ய போகிறீங்க அப்படிம்போம். அந்த மாதிரி இது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயந்தான் இது. இதில் வந்து நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதிலே காரத்துக்கு வந்து உங்கள் மாங்காவோட புளிப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. என்னோடய மாங்காய் புளிப்புக்கு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து அந்த ஒட்டு மாங்காய் வந்து சிலது ந நல்ல புளிப்பாக இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் செங்காயாக இருந்தால் புளிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவு பார்த்துக்கோங்க. அதுலேயே வந்து பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உப்பு வந்து அதே போல் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வந்து உப்பு கம் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் செஞ்சுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு காரம் திரும்பவும் சேர்த்துக்கலாம். அதனால் அதிகமாக போட்டால் தான் கஷ்டம், கொஞ்சம் குறைச்சிருந்தா தப்பு கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இதில் எண்ணெயிலேயே இது வேகணும். அதனால் நல்லா அதுலேயே நல்லா வேகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மாங்காய் நல்லா வெந்து வரப்போ பார்த்தீங்கன்னா அது ஸ்மாஷ் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த பீசஸ்லாம் கொஞ்சம் ஸ்மாஷ் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லாக அந்த பீஸாக இருக்காது, கொஞ்சம் ஸ்மாஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வந்து இந்த இன்னும் கொஞ்சம் ஸ்மாஷ் ஆக வேணும்னா நீங்கள் நல்லா அதை கிண்டி விட்டிங்கனாலே அந்த வெந்து வெந்து வர்றப்பயே அது அப்படியே ஸ்மாஷ் ஆக ஆரம்பிச்சிரும். ஒன்று ரெண்டு அப்படியே பீசஸாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றப்ப அது வாய்க்கு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டு.
இப்போ இது நல்லா வெந்து
அந்த பிறகு நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அந்த வெல்லம் சேர்க்குறப்ப தான் அந்த உரப்போட இது வந்து ரொம்ப சுல்லுன்னு இல்லாமல் இருக்கும். கரெக்டாக அந்த புளிப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக வர்றதுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்தா தான் கரெக்டாகும். அது அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சேர்த்து பாருங்களேன், அது தனியாக தித்திப்பு தெரியுங்கிற மாதிரி இருக்காது. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு நீங்கள் இதை செஞ்சு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. எண்ணெய் வந்து மாங்காய்க்கு மேலே இருக்கணும். சப்போஸ் எண்ணெய் கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கெலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆக ஆரம்பிக்கும். சப்போ எண்ணெய் எனக்கு இவ்வளோ வேண்டாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் ஒரு தடவை எடுத்து சூடு பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
மத்தியான டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா உருண்டை குழம்பு பண்ணலான்னு பிளான் பண்ணேன். அதனால் அதுக்கு கொஞ்சம் தேங்காய் திருவிக்கிட்டு இருக்கிறேன். இந்த தேங்காய் திருவுறது வந்த பிறகு எனக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. அப்படியே நின்றுக்கிட்டே செய்கிறது தான் எனக்கு ரொம்ப ஈஸி, உட்காந்து செய்கிறத விட. அது மேலேயே ஃபிக்ஸ் பண்ணியாச்சா மேடையில், அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன், வேணும்னா சொல்லுங்கள், அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் பாருங்கள். இது எல்லா பாத்திர கடையிலையும் கிடைக்கிது, அதனால் இங்கே தான் அங்கே தான் கிடையாது, எல்லா பாத்திர கடையிலையுமே இந்த இது கிடைக்கிது உங்களுக்கு. எப்பயுமே முடித்தோடனே கையோடு அதை நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு கேப் போட்டுருவேன். ஏன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, மேடையில் வேறு இருக்கிறதுனால கையில் பட்டால் கிழிச்சிரும் அப்படிங்கிறதுனால கேப் போட்டு வச்சுருவேன். உருண்டை பண்ணுறதுக்காக காலையிலே கடலைப்பருப்பு ஒரு ஒன்றரை கப்பு ஊற வச்சுட்டேன். அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் கொ பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய் துருவி எடுத்துருக்கிறேன். ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பை வந்து நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், அதே போல் வடைக்கு அரைக்கிற மாதிரி கொ ஒன்று ரெண்டாகவும் இருக்க வேண்டாம். நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு முழுசாக தெரியக்கூடாது, ஆனால் அதே நேரம் நைஸாகவும் அரைப்பட்டிருக்கக்கூடாது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா தான் உருண்டை செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். இப்போ எல்லாத்தையுமே நான் அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இது கூட நம்ம மற்ற எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுபோல் தேங்காய் நிறையா சேர்த்திங்கனாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். துருவின தேங்காய் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண பூண்டு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அது இப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் வந்து ஒன்றா கலந்து நல்லா வரணும். அதனால் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த உருண்டை குழம்பு பார்த்திங்கன்னா அக்காவோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது. அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சா, நான் உடனே அந்த ரெசிபியை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு நான் வந்து செஞ்சேன். அது இங்கே எல்லாருக்கும் பிடிச்சி போனோன்னே அது செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த உருண்டையை பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக பிடிக்கணும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக பிடிக்கிறீங்க அப்போ தான் உடையாமல் இருக்கும். இல்லைன்னா குழம்புல போட்டிங்கன்னா அது உடஞ்சிரும். அதனால தான் வந்து சொல்கிறேன், நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதுபோல் ரொம்ப பெருசாக வேண்டாம், சின்னதாகவே பிடிச்சிக்கலாம். வெந்து வர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இதை வந்து நீங்கள் இட்லி பானையில் வேக வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நேரடியாகவும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நேரடியாக தான் அக்கா எப்பயும் செய்வாளா, அதனால் நான் அதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் இன்றைக்கி நேரடியாக செய்ய போகிறேன். கொஞ்சம் அகலமாக கொஞ்சம் ஆழமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் இதுக்கு சரியாக வரும். நான் இப்போ அந்த மாதிரி தான் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். வெறும் சோம்பு மட்டும்தான் தாளிக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன், நல்லா வாசனையாக இருக்குங்கிறதுக்காக.
புளி வந்து ஒரு நெ நெல்லிக்காய் அளவு புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துருக்கிறேன். தண்ணி இதுக்கு வந்து நிறைய சேர்க்கணும். நான் புளி கரைச்ச தண்ணி இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அது தவிர வந்து திரும்பவும் நான் ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் நிறைய தண்ணி சேர்க்கணும். தண்ணியாக தான் இருக்கும் குழம்பு, ஆனால் அந்த உருண்டை எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ தண்ணியாக முடியுமோ அவ்வளோ தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் வெறும் மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியா பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம உருண்டைக்கு தனியாக போட்டுட்டோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் நம்ம உருண்டையை சேர்க்கணும். அதனால் கொதிக்க விடுவோம் கொஞ்சம் நேரம். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வெங்காயம் கூட தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் எனக்கு வெங்காயம் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், ஒரு உருண்டையை போட்டு அது உடையாமல் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். நல்லா டைட்டாக பிடிச்சிருந்திங்கன்னா உடையாது, அது வெந்து அப்படியே மேலே வர ஆரம்பிக்கும். இது நல்லா உடையாமல் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நீங்கள் மற்ற எல்லா உருண்டையுமே அப்படியே வரிசையாக நீங்கள் போட்டு விடலாம். இதெல்லாம் வெந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிரும். அப்போ தான் அது வெந்துருச்சு அப்படிங்கிறது கரெக்டாக நமக்கு தெரியும். அது வரைக்கும் அது கீழே தான் இருக்கும். நல்லா கொஞ்சம் ஆழமாக அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உருண்டையெல்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த உருண்டை குழம்பு பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு மட்டும் கிடையாது, நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். அந்த உருண்டையெல்லாம் உடச்சி விட்டுட்டு குழம்போடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா வடகறி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படி கூட சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், வெந்த பிறகு ஒன்று ஒன்றா அப்படி மேலே வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி மேலே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். வெந்த பிறகு இதுலேருந்து நீங்கள் ஒரு உருண்டை எடுத்து நல்லா உடச்சி விட்டுட்டிங்கன்னா குழம்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். நான் ஒரு உருண்டை மட்டும் உடச்சி விட்டுட்டேன். இப்போ எல்லாம் நல்லா கொதித்து கொஞ்சம் ச தண்ணியாக இருக்கிறப்பே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது ஆற ஆற இன்னும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிரும். இந்த உருண்டை வந்து உறிஞ்சும், அதனால் திக்காக ஆரம்பிச்சிரும். நீங்களும் இந்த உருண்டை குழம்பை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை வந்து நான் சேர்த்துக்கிறேன் மேலே. உங்களுக்கு கொத்தமல்லி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு கருவேப்பிலை டேஸ்ட் பிடிக்குங்கிறதுனால நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி நான் பண்ண இந்த உருண்டை குழம்பு தொக்கு ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சமையல்லாம் முடிச்சு வர்றப்ப கொரியர் ஒன்று எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அது வந்துருச்சு. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டர் வந்து கொஞ்சம் லைன்ஸ்லாம் விழ ஆரம்பிச்சிருச்சுங்கிறதுனால நெக்ஸ்ட் ஒரு மானிட்டர் மாற்றலான்னு சொல்லி வாங்கினோம். இது ரொம்ப சின்னது, அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கலான்னு வாங்கினோம். பாக்ஸே பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்து உட்காந்துருக்குன்னு. தம்பு வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னதுனால அதை ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஈவினிங் வந்து வெளியில் போயிருந்தப்ப இந்த மலையை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு எடுத்தேன். பார்த்தீங்கன்னா லிங்கம் மாதிரியும் அதுக்கு முன்னாடி நந்தி மாதிரியுமே இருக்கும் பாருங்களேன். சிவன் நந்தி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டிலேருந்து பார்த்தா தெரியும், ஆனால் இங்கே வந்து இன்னும் நல்லா கிட்டக்க தெரியுதுன்னு தான் எடுத்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு மாடியில் வந்து பார்த்தப்ப இங்கேருந்து ஓரளவு தெரிஞ்சிச்சு, அதையும் ஷேர் பண்ணுவேன்னு தான். இந்த ஷேப் தெரியுதா உங்களுக்கு? அப்படியே லிங்கம் மாதிரி அதுக்கு முன்னாடி நந்தி மாதிரியுமே இருக்கும் அது பார்க்குறதுக்கு. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.